Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண்ணொருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை, தென்னிலங்கையில் கொடூரம். புதிய அரசியல் அமைப்பிற்கு தற்போது அவசியமில்லை, அனுர அரசு அதிரடி அறிவிப்பு. பிரதமர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு முன்வைக்கப்பட்டுள்ள புதிய தீர்வு. மட்டக்களப்பில் கோர விபத்து, குடும்பஸ்தர் பலி. யாழில் சட்டவிரோத மணல் கடத்தலை வெடிவைத்து பிடித்த போலீசார். டயானா கமகேவை உடனடியாக கைது செய்ய உத்தரவு. வெளிநாடு பறக்கின்றார் ஜனாதிபதி அனுர. தொடர்பான விரிவான செய்திகள். ராகம பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொலை சம்பவம் நேற்று மாலை ராகம தலங்கொல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் தலங்கொல்ல ராகம பகுதியைச் சேர்ந்த 76 வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இறந்த பெண் தனது கணவருடன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் சம்பவம் நடந்த நேரத்தில் கணவர் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணவர் வீடு திரும்பி மனைவியை தேடிய போது அவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக ராகம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். புதிய அரசியலமைப்பை அவசரமாக கொண்டுவர வேண்டிய தேவை தற்போது கிடையாது என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நேற்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலவரத்துக்கு இணங்க பொருளாதாரத்தை பலப்படுத்தி நாட்டை ஸ்திரப்படுத்துவதே பிரதான விடயமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் மாற்றம் ஒன்று எமக்கு வழங்கப்பட்டுள்ள மக்கள் ஆணைக்கு இணங்க நிச்சயமாக இடம்பெறும். ஆனால் அவசர அவசரமாக அரசமைப்பொன்றை உருவாக்க நாம் தற்போது நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 2.5 மாதங்கள் தான் ஆகின்றன. எமக்கு பொருளாதார சவாலை நிவர்த்தி செய்ய வேண்டிய பிரதான தேவை உள்ளது. முதலில் நாட்டின் பொருளாதாரத்தை சீரான நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். இதற்கு இன்னும் சில காலங்கள் எடுக்கும். சர்வதேச ரீதியாகவும் சில சவால்கள் காணப்படுகின்றன. எனினும் நேரத்தை இழுத்தடிக்காமல் உரிய காலத்தில் புதிய அரசியலமைப்பை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுப்போம். இப்போதே அனைத்தையும் செய்து குழப்பிக்கொள்ள தேவையில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
சகல பிரதேச சபைகள் ஊடாக ஜனாதிபதி நிதியத்தின் நிவாரணத்திற்கு விண்ணப்பிப்பதற்கும் விண்ணப்பதாரிகளுக்கு நிவாரண நிதியத்தை வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் பிரதமருடனான கேள்வி நேரத்தின் போது ஆளும் தரப்பின் உறுப்பினர் DK Jayasundaram முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் பதிலளித்ததாவது, ஜனாதிபதி நிதியத்தின் சேவையை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதற்கமைய சகல பிரதேச சபைகள் ஊடாகவும் நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு நிகழ்நிலை முறைமை ஊடாகவும் விண்ணப்பம் செய்வதற்கும் பிரதேச சபைகள் ஊடாகவும் நிவாரண நிதியை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு புதிய கணினி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அரசு உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். ஏழ்மை ஒழிப்பு, கல்வி மற்றும் மத மேம்பாடு மற்றும் நாட்டுக்கு சேவையாற்றிய தரப்பினருக்கு நிவாரணம் அளித்தல் மற்றும் நலன்புரி சேவைகளுக்காக ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டே ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த கால அரசாங்கங்களில் ஜனாதிபதிகளின் நண்பர்கள் மற்றும் அவர்களுக்கு சார்பான அரசியல்வாதிகளுக்கு மாத்திரமே நிதி வழங்கப்பட்டது. நிதியம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது. இதனை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முறையற்ற வகையில் நிதி பெற்றுக் கொண்டவர்கள் நாட்டுக்கு சேவையாற்றியவர்கள் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுக் கொள்ளவில்லை. ஆகவே இந்த விடயம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். அரச நிறுவனங்களின் சின்னங்களை பயன்படுத்தி போலியான வேலை வெற்றிட தகவல்களை சமூக ஊடகங்களில் பரப்பி தனிப்பட்ட தகவல்களை திருடும் மோசடி குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமனுபொல குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் சின்னங்களை பயன்படுத்தி மோசடியான விளம்பரம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருவதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. விளம்பரங்களை வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக கூறி வெளியிடப்பட்டதாகவும் அது ஒரு போலியான விளம்பரம் எனவும் இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் சமீபத்திய நாட்களில் ஸ்ரீலங்கை ஏர்லைன்ஸ் சின்னங்களை பயன்படுத்தி இதே போன்ற வேலை வெற்றிட விளம்பரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அரசின் சின்னங்களை பயன்படுத்தி வெளியிடப்படும் போலி விளம்பரங்களுக்கு இவ்வாறு பதிலளிப்பது பொருத்தமற்றது என சாருக்க தமனுபொல குறிப்பிட்டுள்ளார். போலி வலைத்தளங்கள் பெரும்பாலும் உங்கள் தேசிய அடையாள அட்டையின் நகல்கள், கடவுச்சீட்டின் நகல்கள் மற்றும் பிறப்பு சான்றிதழ்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை திருடுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எந்த சூழ்நிலையிலும் அத்தகைய வலைத்தளங்களை பார்வையிட்டு உங்கள் தனிப்பட்ட தகவல்களை வழங்கக்கூடாது என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தேங்காய் கீரல்களை இறக்குமதி செய்வதற்கு தேவையான அமைச்சரவை பத்திரம் ஒன்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் இஷாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் கைத்தொழில் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சரும் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 200 மில்லியன் தேங்காய்களுக்கு சமமான கொள்ளளவை கொண்டுள்ள தேங்காய்பால், தேங்காய் தூள் மற்றும் குளிரூட்டப்பட்ட தேங்காய் கீரல்கள் ஆகிய மூன்று வகையீடுகளின் கீழ் இவ்வாறு இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய மாதங்களில் குறையும் விளைச்சலுக்கு ஈடு செய்யக்கூடிய வகையில் இவ்வாறு தேங்காய் இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டு நோக்கங்களின் அடிப்படையில் இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உற்பத்தியாளர்கள் தடையின்றி உற்பத்திகளை மேற்கொள்ள தேவையான மூலப்பொருட்களை பெற்றுக்கொள்ளவும் சந்தையில் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டு உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர் பாதிக்கப்படாது இருப்பதனை உறுதி செய்யவும் இந்த இறக்குமதி மேற்கொள்ளப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரக்கொட்டாஞ்சேனை பகுதியில் புதன்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முரக்கொட்டாஞ்சேனை ராணுவ முகாமுக்கு முன்பாக பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றிச் சென்ற பவுசருடன் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தேவாபுரம் பகுதியில் இருந்து துவிச்சக்கர வண்டியில் பிரதான வீதியை கடக்க முற்பட்ட இருவர் மீது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான பவுசர் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது ஒருவர் ஸ்தலத்திலே உயிரிழந்துள்ளதுடன் மற்றவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மாவடிவேம்பு பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்றை போலீசார் வெடிவைத்து மடக்கி பிடித்தனர். குறித்த உளவு இயந்திரம் குருநகர் பகுதியால் மணல் ஏற்றிச் சென்ற வேளை குருநகர் பகுதியில் உள்ள போலீஸ் காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீசார் உளவு இயந்திரத்தை துரத்தி சென்றனர். பின்னர் அரியாலை பகுதியில் வெடிவைத்து உளவு இயந்திரத்தை மீட்டதுடன் உளவு இயந்திரத்தின் சாரதியையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உளவு இயந்திரத்துடன் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறியமை குறித்து இவர் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணையின் போது நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் செல்லுபடியாகும் விசா இல்லாமல் தங்கியிருப்பது மற்றும் குடிவரவு மற்றும் குடியேற்ற அதிகாரிகளுக்கு தவறான அறிக்கைகளை வழங்குவது உள்ளிட்ட குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் டயானா கமகேவுக்கு எதிராக 7 குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிப்ரவரி 10ஆம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி முகமது பின் சஜித் அல் நக்ராயின் அழைப்பின் பேரில் நடைபெறவுள்ளது. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி துபாயில் நடைபெறும் உலக அரசாங்க கட்சி மாநாட்டில் உரையாற்றவுள்ளார். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி துபாயில் நடைபெறும் உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்றுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதியுடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 13ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தங்கி ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை நடத்துவார். அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் துணைத் தலைவரும் பிரதமருமான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூமாவையும் சந்திக்க உள்ளார். மேலும் மாநாட்டில் பங்கேற்கும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்களுடன் இருதரப்பு சந்திப்புகள் நடத்தப்படும். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளில் முன்னணி உலகளாவிய நிறுவனங்களின் பல தலைமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடவுள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மேற்கொள்ளப்படும் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.